வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார். சார், இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடந்துட்டு இருக்கு. மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் சரி, தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்தும் ஒரு சிறந்த கூட்டமா வந்து இது பார்க்கப்படுது. முதலமைச்சர் அவர்கள் எல்லா தலைவர்களுமே வந்து வழி நடத்திட்டு வராரு, பிற கட்சி தலைவர்கள் எல்லாம். இந்த கூட்டத்துல எல்லாருமே ஒரு சேர ஒரு மனதா ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது உண்மையிலே மகிழ்ச்சியா தான் இருக்கு. இதனுடைய எதிர்வினை என்னவா இருக்கும் சார்? சிறப்பா இப்படி ஒரு விஷயம் நடக்குது இல்ல, இதுக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து என்னவா இருக்கும், கிடைக்குமா?
முதலமைச்சருடைய அந்த கூட்டம் முடிந்து ஒரு 5 விஷயங்கள் சொல்லி, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து மக்கள் மத்தியில் இதை கொண்டு போவோங்கிறது. இந்த ஃபேர் லிமிட்டேஷன் கேட்குறது அப்படிங்கிறது இல்லையா, நியாயமான வரையறை அப்படிங்கிறது தான் அதனுடைய ஃபேர் லிமிட்டேஷன் ஃபார் TN அப்படிங்கிறது தான் அவருடைய முழக்கமாக இருக்குது. இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 58 கட்சிகள் வந்திருக்காங்க. அதில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் எல்லாமே சேர்த்து வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வந்த கட்சிகளில் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. எல்லோரும் மாறுபட்ட கருத்துக்களை யாரும் தெரிவிக்கல, எல்லோரும் உடன்பட்டு நிற்கிறோம், அரசுடன் உடன்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றே மூன்று கட்சிகள் வரலை அப்படிங்கிற ஒரு செய்தி வேறு வந்திருக்கு. குறிப்பாக பாஜக வரல. ஏன்னா இந்த கூட்டமே பாஜகவுக்கு எதிராக தான் நடைபெறுகிறது. ஆகவே பாஜக வரல. பாஜகவை போல பாஜகவினுடைய பி டீமாக வந்து நீண்ட நெடுங்காலமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வரல. அதே மாதிரி இப்போ பாஜகவுடன் வந்து ஒரு டேங்க் இல்லைன்னு ஃபிஷ் இருக்கும்ல, எந்நேரம் பார்த்தாலும் வந்து அந்த தண்ணி தொட்டிலே ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி பாஜகவுடன் ஒட்டியிருக்கக்கூடிய தமாக வரல. இது 3 தான். தமாக ஒரு பொருட்டு கிடையாது. நாம் தமிழர் கட்சி அரசியல் செல்வாக்கு வந்து இன்றைக்கி வேறு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அரசியல் பண்ணலை. சுப்ரீம் கோர்ட்டில் போய் வந்து எப்படி மண்டி போட்டாங்கிற வீடியோலாம் வந்துருச்சு. ஸோ அது வேறு பஞ்சாயத்து. பாஜக வரல, ரைட், ஓகே, அது மகிழ்ச்சி. ஆனால் மற்ற எல்லோரும் வந்திருக்காங்க. அதிமுக வந்திருக்கு. திமுகவுடன் முரண்படக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கூடிய இந்த அரசு முன்னெடுத்துக்கூடிய இந்த இதுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஆதரவை தருகிறோம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக முதலமைச்சர் சொன்ன விஷயம் வந்து மக்கள்கிட்ட அதை கொண்டு போவோங்கிறது. மக்கள்கிட்ட இதை ஏன் கொண்டு போகணும்னா, நடக்க போகக்கூடியது வந்து தொகுதியை வந்து மறு வரையறை செய்வது என்பது வழக்கமாக நட வேண்டிய 2002 நாடாளுமன்ற முடிவின்படி இது நடக்கிறது தானே, 26 நடக்கிறது தானேன்னு சொல்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, நம்மளுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம வந்து 7.38 விழுக்காடு வந்து பாராளுமன்றத்தினுடைய இந்த 543 பேர் மெம்பர் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணக்கு வச்சோம்னா நம்ம வந்து 7.38 விழுக்காடு வந்து நம்மளுடைய பங்களிப்பு இருக்குது. இதே மாதிரி தென் மாநிலங்களுடைய பங்களிப்பெல்லாம் வந்து நம்ம சேர்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சேர்த்துமே கூட வந்து வட மாநிலங்களை வந்து நம்ம வந்து வட மாநிலங்களுடைய தொகுதி எம்பிக்களை வந்து நம்ம மீற முடியாது. ஆனாலும் கூட இந்த அளவே நம்ம இருக்கணும், அல்லது இதற்கு இது வந்து நீங்கள் வந்து மறுவரை செய்தீங்கன்னா அது வந்து சரியான விஷயமா இருக்கணும். எங்களுக்கான இன்றைக்கு மக்கள் தொகை கூடிருச்சுன்னா அதுக்கேற்ப வந்து இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து சராசரி மக்கள் தொகை ஒரு தொகுதிக்கு எவ்வளவுன்னா 18 லட்சம் பேர் வைக்கிறாங்க. 39 நாடாளுமன்ற தொகுதினா நம்மளுடைய ஒரு சராசரி ஒரு தொகுதிக்கு மக்கள் தொகை வந்து 18 லட்சம் பேராக இருக்குது. இதுவே வந்து உத்தரப்பிரதேசத்தில் 24 லட்சம் பேராக இருக்குது. அங்கே வந்து 80 தொகுதி இருக்குது, பாராளுமன்ற தொகுதி. 24 லட்சம் பேர் வந்து ஒரு தொகுதிக்கான வாக்காளராக, சராசரி வாக்காளராக அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த மறுவரையறைங்கிற பேரில் வந்து அங்கே வந்து நீங்கள் வந்து தொகுதிகளை இன்னும் வந்து 180 சீட்டுகள் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு செய்தி வரும்போது, அப்போ அவங்க சொல்லக்கூடிய இந்த பீகாரும் உத்தரப்பிரதேசம், பீமாருன்னு சொல்லக்கூடிய பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், இந்த 4 மாநிலங்களில் வெற்றி பெற்றாலே இந்தியாவினுடைய ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அளவில் வந்து ஒரு வேலையை வந்து பாஜக திட்டமிட்டு இருக்கிறது என்பதுதான் திமுகவினுடைய விமர்சனம். அதை வந்து மற்ற மாநிலங்களிலும் ஏற்றுக்கிட்டாங்க. திமுகவினுடைய விமர்சனத்தை பாஜக ஆளாத மாநிலங்களான தென் மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இது வந்து மிக மோசமான ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் இது. முதலமைச்சர் வந்து ஒரு சங்கநாதமாக முழங்கி கொண்டிருக்கிற இந்த விஷயத்தில் வந்து, ஏன்னா இது இன்னைக்கு கிடையாது, நாளை கிடையாது, இந்தியாவினுடைய ஒரு நம்முடைய ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு தமிழர்களை அடிமையாக எழுதி கொடுப்பது, தென்னாட்டு மக்களை அடிமையாக எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மிக மோசமான ஒரு விளைவுகளை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் புரிந்து கொண்டு, எப்படி இந்தி மொழி வந்து என்பது ஒரு அடிமையாக மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களை நடத்த போகிறாங்க என்று புரிந்து கொண்டு 1938 போராட்டத்தை அறிவித்தார்களோ, அதே மாதிரி தான் வந்து தமிழ்நாடு இன்றைக்கி வந்து முதல்லே சொல்கிறோம் நம்ம, இது வந்து வந்துச்சுன்னா நமக்கு மட்டும் கிடையாது, தென்னாட்டு மக்களுக்கே மிகப்பெரிய ஒரு யமனாக போய் முடியக்கூடிய ஒரு விஷயந்தான் இது அப்படிங்கிறதான் இது இதனுடைய கருத்து. குறிப்பாக முதலமைச்சருடைய அந்த இதில் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இன்னொரு 30 ஆண்டுகளுக்கு இது தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒரு சரியான விஷயம்தான். ஏன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இப்போதைக்கு தேவை கிடையாது, 30 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஜனத்தொகையினுடைய உச்சமத்துவ அடைய போகிறோம். அந்த உச்சத்தை அடைந்ததுக்கு பிறகு வந்து அதனுடைய வீழ்ச்சியை நோக்கி வரும்போது நம்ம வந்து பார்த்துக்கலாம். 15 ஆண்டுகளில் வந்து ஒட்டுமொத்த உலக ஜனத்தொகையே அதனுடைய உச்சத்தை அடைந்து விடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகான அந்த வீழ்ச்சி அதை நோக்கி போகட்டும், அப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய சொல்லாக இருக்குது. ஒரு தலைமுறை என்பது 30 ஆண்டுகளுக்கான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் சொல்கிறாரு. இதை எல்லோரும் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். முதலமைச்சருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்தாங்க. ஜனநாயகபூர்வமாக அதாவது ஒரு எதோச்சதிகாரமாக நடந்து கொள்ளாமல் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு சின்ன அமைப்பாக இருந்தால் கூட அவங்க வர சொல்லி விட்டு அவங்க உட்கார வச்சு அவர்களை எல்லாம் போய் வணங்கி ஒவ்வொருத்தரையும் வணங்கி விட்டு வந்து அமர்ந்து அவருடைய கருத்துக்களை கேட்டு விட்டு இந்த அரசு இந்த முடிவு எடுத்திருக்குது. அடுத்த கட்டமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் இதை தெளிவுபடுத்தணும். அதே மாதிரி பிற மாநிலம் இதில் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தி ஒரு செயல்பாடை கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது.
உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் இதுக்கு இருக்குது. எப்படி இந்தி பிரச்சனையை வந்து மிக முக்கியமான பிரச்சனையோ அதற்கு ஈடான பிரச்சனை தான் இதுவும். இதை வந்து இந்தியாவில் செய்ய வேண்டிய ஆட்களாக நாம் இருக்கிறோம். ஏன்னா பஞ்சாப் பாதிக்கப்பட போகிறது, ஹிமாச்சல பிரதேஷ் பாதிக்கப்பட போகிறது. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பாஜகவை வந்து ஒரு மாற்றி போடக்கூடிய பாஜக வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்காளம் பாதிக்கப்பட போகுது. இந்த மாதிரியான பாஜகவினுடைய சக்தி இல்லாத மாநிலங்கள்லாம் பாதிக்கப்பட போகுது. பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ள மாநிலங்கள் பூராமே வந்து பயன்பெற போகுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இந்திய அமைப்பு முறைக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு செய்தி அப்படிங்கிறது தான். இதில் தமிழ்நாடுடைய ஸ்டெப்பு சரியான ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க.
அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிற இந்த நாளை வந்து முதலமைச்சர் எப்படி துவங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவுக்கு தன்னுடைய ட்வீட் மூலமா 2 அடியை கொடுத்து வந்து துவங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னைக்கு மட்டும் இல்லை, 10 நாளா என்னன்னு தெரியல, ஃபயர் மோட்ல தான் இருக்காரு. டெய்லி காலை எந்திரிக்கிறது, பாஜக தூக்கி போட்டு 4 மிதி மிதிக்கிறது, அடுத்த வந்து வேலையை பார்க்கறதுங்கிற மாதிரி தான் இருக்கு.
இன்னைக்கு அதுலயும் குறிப்பா இன்னைக்கு அவர் போட்டிருக்க ட்வீட் வந்து பரவலா எல்லாராலுமே பேசப்படக்கூடிய ஒரு ட்வீட்டா இருக்கு சார். அதை பத்தி நம்ம நிகழ்ச்சியிலையும் பேசலாம்.
கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். குறிப்பாக நேற்று போய் அவர் வந்து எழுப்பிய கேள்விகளும் சரி, இன்று எழுப்பிய கேள்விகளும் ஆங்கிலத்தில் எழுதுறார். ரொம்ப முக்கியமான செய்தி. நீங்கள் அந்த கடந்த 10 நாட்களாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தமிழில் மட்டுமே எழுதிக்கிட்டு தன்னுடைய செய்திகளை பேசிக்கிட்டு இருந்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிகிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ ஒரு இந்தியை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டால்தான் அல்லது மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு பணம் தருவணும்னு என்னைக்கு பேச ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் இரண்டாவது மொழியான ஆங்கிலத்திலும் பேச ஆரம்பிச்சிட்டார். இந்தியா முழுக்க அதை எதிரொலிக்கட்டும்னு சொல்லி அவர் வந்து முதல் இதை வந்து என்ன பண்ணார், இந்தியாவில் 19 மொழிகள் வந்து செத்து போயிடுச்சு, இன்னும் வந்து பல்வேறு மொழிகள் வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கு, இறுதி மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு, அதை எல்லாவற்றையும் நான் வந்து காப்பாற்றணும், மீட்டெடுக்கணும், முதல்ல வந்து மும்மொழி போன்ற விஷயங்கள் வந்து வெளியில் வரணும், ஹிந்தி ஆதிக்கத்துக்காக தான் அவங்க மும்மொழிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்கிறத வந்து முதல்ல உடச்சி விட்டார். அதுலேருந்து அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் வந்து தேவையில்லாமல் வந்து தர்மேந்திர பிரதான் வாயை விட்டு தமிழ்நாட்டில் வந்து எதை பேசக்கூடாதோ அதை பேசி, எதை செய்யக்கூடாதோ அதை செய்து எல்லாவற்றுக்கும் வந்து காரணமாயிருச்சு. இன்றைக்கி முதலமைச்சர் வந்து எழுதக்கூடிய கடிதத்தெல்லாம் பார்த்தோம்னா அண்ணா எழுதுகிற மாதிரியே இருக்குது, அண்ணா பேசுகிறது மாதிரியே இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு வந்து ஃபயரான விஷயங்களை கொண்டு வர்றாரு. கேட்குறாருல, நீ ரயில் விடுற இல்லை, வந்தே பாரத்துங்கிற, தேஜஸ்ங்கிற, அதுங்கிற, இதுங்கிற, தமிழ்நாட்டில் விடுற ரயிலுக்கு தமிழில் பேர் வைக்க வக்கு இல்லை, நீ வந்து தமிழை காப்பாற்றுற பற்றி பேசுறியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு இல்லையா? இந்த கேள்வியை தான் வந்து முதலமைச்சர் வந்து நாகரீகமாக இருக்கக்கூடிய சூழலில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தி பற்றி வந்து விமர்சனங்களை வைக்கும்போது அவர் வந்து ஒரு படம் வந்து ஒரு அவருடைய அறிக்கையில் வந்து முரசொலியில் ஒரு ஃபோட்டோ வந்திருக்குது. முன்னாடி வந்து ஒரு ஆடு நிற்கிது, இந்திங்கிற ஆடு நிற்கிது. அந்த ஆட்டினுடைய நிழல் என்னன்னு பார்த்தோம்னா சமஸ்கிருதம்ங்கிற ஒரு ஓநாயினுடைய ஒரு இதாக ஒரு இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களை எடுத்து போட்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய அந்த ட்வீட்லாம் எழுதுறாரு, சமூக வலைத்தளத்தை கருத்து எழுதுறாரு இல்லையா, கீழே போய் படித்து பார்த்தோம்னா ஒரு தரப்பு வந்து அப்படியே வந்து அதாவது பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. எங்கள் ஊரில் இப்படி ஒரு சிஎம் இல்லையே, எங்கே இருக்க ஒரு தலைவர் இல்லையே, நீங்களே வழி நடத்துங்கள், இப்படியான கருத்துக்களாக வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கியை வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து மாலினி பார்த்தசாரதி வந்து ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர். அவர் வந்து இன்னமும் வந்து நீங்கள் இப்படி பேசலாமா அப்படியான்னு சொல்லி ஒரு இந்து பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்த மாலினி பார்த்தசாரதி பேசுகிறாங்க. இந்த அம்மா வந்து இந்த அம்மாவுடைய ஐக்யூ லெவலை சொல்லிடுறேன். இவங்க வந்து முதலமைச்சருக்கு அறிவுரை சொல்லி எழுதுறாங்க. மும்மொழிக்கு இன்னமும் வந்து இருமொழி கொள்கையா, மும்மொழி கொண்டு வர மாட்டீங்களா, லாங்குவேஜ் ப்ளூரலிசம் வந்து நீங்கள் கொண்டு வர மாட்டீங்களா, பன்மொழித்துவத்தை கொண்டு வர மாட்டீங்களான்னு பேசுகிறாங்க. நமக்கு எதுக்கு தேவை? ஊர் ஊர் நான் இன்னொரு ஊருக்கு நான் வேலைக்கு போகிறேன்னா நேற்று கேட்டார்ல, தமிழிசை கேட்டார்ல, ஒரு வேலைக்கு போயிட்டேன்னா ஹிந்தி தெலுங்கு கற்றுட்டு வர தெரியுதுல்ல.
தமிழிசை
இது மாதிரி தான் நாங்களும் சொல்கிறோம். ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தாங்கிறது. இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, ப்ளூரலிசம் பற்றி பேசுகிறாங்க. இந்த அம்மா வந்து கொரோனா காலத்தில் வந்து மோடி வந்து எல்லோரும் சாயந்தரம் 5 மணிக்கு தட்டுங்கன்னாங்க. ஒரு பத்திரிகை ஆசிரியருங்க வந்து ரோட்டில் இருந்து தட்டி வீடியோ எடுத்து வேற போட்டாங்க கொரோனாவுக்காக. இதுதான் வந்து இந்த அம்மாவுடைய ஐக்யூ லெவல். இந்த அம்மா வந்து நம்மளுடைய முதலமைச்சருக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க, மாலினி பார்த்தசாரதி. இதெல்லாம் நேரம்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் சொல்கிறேன், முதலமைச்சர் வந்து இப்போ வந்து அஃபென்ஸு, அதாவது என்னென்னா அடித்து ஆட ஆரம்பிச்சு விட்டார். நான் இனிமேல் நேரடி தாக்குதல் தான் நம்மளுடைய போராட்ட வடிவத்தை. ஏன்னா நீ என்னைக்கு வந்து மும்மொழியை ஏற்றுக்கொள்ளணும்னு நீ சொல்ல ஆரம்பிச்சியோ உன்னை எதிர்த்தது தான் எங்கள் அரசியல். எங்களுடைய அரசியலை வந்து நீ வந்து தீர்மானிச்சுட்ட, எங்களுடைய அரசியலை இனிமேல் பார், திமுக என்னங்கிறது இனிமேல் நீ பார் அப்படிங்கிறதுல வந்து முதலமைச்சர் ஸ்டாண்டை எடுத்துட்டாரு. இதற்கு மேல் தான் வந்து அவர்களுக்கு இருக்குது, அவ்வளோதான்.
சார், செங்கோட்டையன் அவருடைய தலைமையிலான ஒரு கட்சி கூட்டம் வந்து நடக்குது அதிமுக சார்பில். அதிமுக அப்படின்னாலே அடிதடியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரீசெண்ட் டைம்ல அவங்க கூட்டுற எல்லாம் கூட்டத்துலயும் பாத்தீங்கன்னா சண்டையில தான் போய் முடியுது அப்படின்னு சொன்னா இந்த முறையும் அதை நடந்திருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அடிப்படை தொண்டனுக்கு இங்க கொடுக்கக்கூடிய மரியாதை வந்து ரொம்ப மோசமா இருக்கு, மரியாதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கிளம்புற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஆனா செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு செட்டப் மாதிரி பண்ணிருக்காங்க, நான் என்னுடைய கூட்டத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு காமிக்கணுன்றதுக்காக தான் இப்படி நடந்திருக்கு, தவிர மத்தபடி ஒண்ணும் இல்லை அப்படின்னு.
குறிப்பாக செங்கோட்டையனை சுற்றி நிறைய சர்ச்சைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. செங்கோட்டையன் வந்து எடப்பாடி தலைமைக்கு எதிராக ஒரு கூப்படிக்க போகிறாரு, ஒரு புரட்சி பண்ண போகிறார், கலகம் செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகளாக வந்துட்டு இருக்குது. எடப்பாடி வந்து எடப்பாடியை விட பல மடங்கு சீனியர் செங்கோட்டையன் இருந்தாலும் வந்து செங்கோட்டையன் வந்து கலகம் செய்வதற்கான காலம் இதுவாங்கிறது தெரியல. அதே மாதிரி வந்து அந்த சம்பவத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்சிக்குள்ளே வந்து நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அதை நம்ம பார்க்கணும். அதுக்கு அவர் சொன்ன கருத்து தான் வந்து வேணும்னே யாரோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு போயிருக்காரு. சமீப காலமாக எடப்பாடியும் செங்கோட்டையனும் சந்திச்சுக்கிறது இல்லைங்கிற ஒரு செய்தி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தொகுதி மறு வரையறை பிரச்சனையில் அதிமுகவின் சார்பில் வந்து ஜெயக்குமாரும் இன்பதுரையும் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை பேசினாங்க. அரசுக்கு ஆதரவான முறையில் தான் வந்து முழுமையான ஆதரவை தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் அவர்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து கோவை சத்தியன் என்பவர் வந்து இது வந்து திமுக அரசினுடைய நாடகம் அப்படின்னு சொல்லி பாஜக அவருடைய குரலாக அவர் வந்து பேசியிருக்கிறார். முதல்ல வந்து அதிமுகக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. எது அதிமுக, எவன் அதிமுகன்னு தெரியல. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா மிரட்டினாங்க, நாம வந்து நான் திரும்ப மிரட்டினேன்னு செல்லூர் ராஜு சொல்லிட்டு இருக்காரு. என்னங்கடா இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன இந்த மாதிரி வந்து அவர் ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து செங்கோட்டையன் வந்து எனக்கு வந்து கூட்டத்துக்குள்ளே வேணும்னே வந்து கலகம் பண்ணிட்டாங்கிறாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஜெயக்குமாரும் இன்பதுரையும் வந்து ஆளுங்க எல்லா சர்வ கட்சி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு அனைத்து கட்சி கூட்டத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து அரசுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து இது வந்து திமுக அரசினுடைய நாடகம், டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டுக்கு எந்த நட்டமும் கிடையாதுன்னு சொல்லி சமூக வலைதளத்தில் எழுதுறாரு. அப்போ அவர் யார் கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்குது? எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருக்கா, இல்லை தலையெடுத்தாலும் தண்டக்காரங்கிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற நிலைமை தான் வந்து புரிஞ்சிக்க முடியல. அதை வந்து எடப்பாடி வந்து விளக்கணும், அல்லது அதிமுக சார்பில் வேணாலும் வந்து விளக்கணும். ஏன்னா முதல்ல வந்து மக்களுக்கு வந்து ஒரு எதிர்கட்சி ஒன்றாக இருக்கிறாங்களா இல்லை தனித்தனியாக செயல்படுறாங்களா அப்படிங்கிற முதல்ல சொல்லணும் அவங்க.
சார், இந்த ஆன்லைன்ல வந்து சூதாட்டத்துக்கான அந்த ஆப்ஸ் எல்லாத்தையுமே வந்து தவிர்க்கணும் அப்படின்னு ஸ்டாண்ட் வந்து தமிழ்நாடு எப்பயோ எடுத்துட்டாங்க. ஆனா அதுல என்ன டிராமாலாம் நடந்துச்சுன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆளுநரா போயிட்டு அந்த ரம்மி சர்க்கிள் அந்த டீம் போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ஆமாம்,
ஆனா இதுல போற அந்த பொதுமக்களுடைய உயிர் பலி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப கூட ரீசெண்டா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பண்ண வேலை, ஆனா மனைவியும் குழந்தைகளுமே வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் பொழுது இதுக்கு பொறுப்பு இப்ப யார் ஏத்துக்க போறான்றது இருக்கு.
எங்கள் அரசு வந்து இந்த மாநிலத்தில் ஆன்லைன் சூதாட்டத்தை வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டு நிறைவேற்றி சட்டம் இயற்றதுக்கு பிறகு அது வந்து ஆளுநர் வந்து நிப்பாட்டி வச்சு அது வந்து என்னென்ன இது பண்ணார்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்குவதற்கான ஒரு காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வேலையிலையும் வந்து ஆளுநர் ஈடுபட்டார்னு தான் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக இன்றைக்கு வந்து நாளிதழ்களில் செய்தி வந்திருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து யாருடைய முகம் மைண்டில் உடனே வருதுன்னு
ஆளுநருடைய முகம் தான் வருது.
இதுதான் வருது. எனக்கு ஒரு செய்தியை படிக்கும்போது எனக்கு வந்து வேற பக்கம் போக மாட்டேங்குது. அதை நடத்தக்கூடிய ஆளோ, இது போன்ற ரம்மி விளையாட்டை வந்து அது திறன் சார்ந்த விளையாட்டு தீர்ப்பளித்த நீதிபதியோ, வேற இது வந்து நாடு முழுக்க கொண்டு வரக்கூடிய பாஜகவோ, பெங்களூரில் அது வந்து பாஜகவுடைய ஆதரவு பெற்ற நிறுவனங்கள் தான் நடத்துதுங்கிற எந்த செய்தியுமே எனக்கு வர மாட்டேங்குது. எனக்கு இப்போ செய்தியை படித்த உடனே எனக்கு அடுத்த நிமிடம், அடுத்த நொடி வந்து ஆளுநருடைய முகம்தான் எனக்கு வருது. ஒரு நாட்டினுடைய ஒரு ஆளுநர் ஒரு அந்த அரசுக்கு துணையாக இருக்கணும், அந்த அரசு இருக்கக்கூடிய முடிவுக்கு துணையாக இருக்கணும். அந்த அரசு என்பது மக்களுக்கு தேவையான விஷயம் தான் அந்த அரசு பண்ணுறாங்க. இப்போ நம்ம நீட்டுக்கான விஷயம் கொண்டு வரோம், தீர்மானம் கொண்டு வரோம், மசோதா கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த சூதாட்ட ஒழிப்பு மசோதா கொண்டு வரோம். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் பொழுதன்னைக்கு ஃபோனில் வந்து விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வந்து சமூக வலைத்தளத்தை எது பயன்படுத்தினாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பேசினாலும் சரி, ஏதாவது வகையில் வந்து இந்த ஆன்லைன் ரம்மிக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் 5000 பணம் போட்டாச்சு, 10,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, வந்து விளாடுங்க, சும்மா விளாண்டுட்டு போங்கன்னு சொல்லி இது போன்ற வந்து கவர்ச்சிகரமான அழைப்புகளை விடுத்து அதன் மூலமாக வந்து எஸ்எம்எஸ்ல வருது. இந்த மாதிரிலாம் வந்து லிங்கை கிளிக் பண்ணால் உள்ளே போய் விளையாட சொல்லுது. இப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முதற்கொண்டு வந்து இது மாதிரியான விஷயங்களுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்குறாங்க. இதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு படாத பாடுபடுது. ஒரு கட்டத்தில் வந்து நீதிமன்றத்தில் போய் நிற்கும் பொழுது எவ்வளோதான் வந்து அரசு போராடி பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சட்டம் வந்துச்சுன்னா அது ஒப்புதல் கொடுத்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானே விலக்கு கேட்குறோம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காசுகளை நீ வந்து என்ன வேணாலும் பண்ணிக்க, அது அந்தந்த மாநிலங்களுடைய பொறுப்பு. நம்ம தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும்னு தான் தமிழ்நாடு அரசு தவிக்குது. இந்த இடத்துல வந்து இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு நினைவுக்கு வந்த ஒரு ஆளுநர் இந்த எல்லா பிணங்களையும் வாரி இப்போ நம்ம வந்து அங்கே தான் கொடுக்கணுங்கிற மாதிரியான விஷயமா இருக்குது. இதை மனசாட்சி உள்ள ஒரு நபராக இருந்தால், கோயிலுக்கெல்லாம் போகிறாரு, அவர் எல்லா இடத்துக்கும் போகிறாரு, இவ்வளவு கடவுள் பக்தி மிகுந்தவருக்கு இந்த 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 செய்தியும் அவர் வந்து ஆங்கில செய்திகளும் வரும், அதில் ஆங்கில தினசரிகளும் அவர் வீட்டுக்கு போகும். படிப்பாரான்னு தெரியல, படித்தா எப்படி உணர்வாருன்னு தெரியல.
சார், மீனவர்களுக்கான போராட்டம் தினம் தினம் பார்த்துட்டே தான் இருக்கும். இந்த போராட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. தமிழ்நாடு சார்பா முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒன்றிய அரசுக்கு கடிதம் வந்து எழுதிட்டு தான் இருக்காரு. தமிழ்நாடு மீனவர்களை மட்டும் நீங்க வந்து தமிழ்நாடு மீனவர்கள்னு கோட் பண்றீங்க, இந்திய மீனவர்கள்னு அவங்களை ஏன் நீங்க கோட் பண்றது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து அவர் எழுப்பியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மன்னார் வளைகுடால எரிவாயு கிணறுகளை வந்து அமைக்க கூடாது அப்படின்ட்டு முதலமைச்சர் சார்பா கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அதே இந்த பக்கம் அண்ணாமலை என்ன சொல்றாரு, மீனவர் அப்படின்ற பேர்ல வந்து கடத்தல் தொழில ஈடுபடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்.
அதானியினுடைய துறைமுகம் தான் வந்து இந்த நாட்டில் இதுவரைக்கும் இந்தியாங்கிற நாடு உருவாகிய மிக அதிகமான போதைப்பொருள் வந்து இறங்கிய துறைமுகம், மிக அதிகமாக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட துறைமுகமாக அதானியினுடைய துறைமுகம் இருக்குது. அதை பற்றி வந்து அண்ணாமலை பேசுவாரா? அப்போ அதானியினுடைய நிறுவனம் அல்லது அதானியை பற்றி அண்ணாமலை பேசுவாரா? மீனவர்களில் வந்து யாரோ ஒருத்தர், யாரோ ஒருவர், ஏன்னா லட்சக்கணக்கான மீனவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, கோடிக்கணக்கான மீனவர்களாக இருக்கிறாங்க, அவங்க மீனவ அந்த தொழிலில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருவர் இருவர் செய்வதை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அனைவரையுமே வந்து நீ சார்ஜ் பண்ணேன்னா பாஜகவில் வந்து நம்ம இந்தியா அளவில் பார்த்தோம்னா பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகம் உள்ளான ஒரு கட்சி வந்து பாஜகவாக தான் இருக்குது. அதற்காக பாஜக காரன் யாரும் தெருவிலையும் நடமாடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு, கடலில் இயற்கை எரிவாயு எடுக்கக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக நம்ம சேது சமுத்திர திட்டம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். சேது சமுத்திர திட்டம் நிறைவேறி இருந்தால் தூத்துக்குடி உள்ளிட்ட முதல்ல தூத்துக்குடியும் அதே மாதிரி அது உடனே குளச்சல் துறைமுகம் ஆரம்பிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அனைத்துமே தொழில் வாய்ப்புகள் நிறைந்த மாவட்டம் இதாக இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் கல்வி கற்றவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வேலை வாய்ப்புகள் வந்து இப்போ ஒரு சர்வீஸ் செக்டார் மட்டும் தான் நமக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. சர்வீஸ் செக்டார் சைட்லுமே பெரிய அளவில் ஒரு பூமப் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் வந்து எல்லா வகையான தொழில்களும் தமிழ்நாட்டில் வளர்ந்து, கடல்சார் தொழில்கள், வணிக தொழில்கள், இந்த மாதிரியான ஒரு சேவை தொழில் எல்லா வகையிலுமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாடு முன்னேறி இருக்கும். தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும்ங்கிற ஒரு நோக்கம்தான். ஏன்னா வந்து எல்லா கப்பல்களும் இலங்கையை சுற்றி தான் போகுது. இலங்கையை சுற்றி போகிறனால மதர் வெசல்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய கப்பல்கள், அதாவது 4000 கண்டெய்னரு, 6000 கண்டெய்னர் ஏற்றக்கூடிய கப்பல்கள் சிங்கப்பூர்லேருந்து கிளம்புனா அதுக்கு அடுத்து கொழும்புல வந்து நிற்கிது. அப்போ இந்தியாவில் இந்த பக்கம் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் போர்ட்டு, கல்கட்டா போர்ட்டு, இந்த மாதிரியான துறைமுகங்கள், சிட்டகாங்கு இதில் இருக்க பங்களாதேஷனுடைய சிட்டகாங்கா இருக்கட்டும், இது போன்ற பகுதியிலிருந்து சென்னையிலேருந்து இருக்கக்கூடிய போர்ட்டு, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய போர்ட்டு, இது போன்ற சர்வதேச துறைமுகங்கள்லேருந்து இருக்கக்கூடிய கப்பலில் சரக்குகள் எல்லாமே கொழும்புக்கு போய் கொழும்புல போய் அங்கேருந்து மதர் வெசலில், இதெல்லாம் ஃபீடர் வெசல்னு சொல்லுவாங்க, ஃபீடர் வெசலில் எடுத்துகிட்டு போய் மதர் வெசலில் ஏற்றி கொழும்புல வந்து பெரிய கப்பல்கள் கிளம்ப ஆரம்பிக்குது. ஒட்டுமொத்த தூத்துக்குடியும் சரி, குளச்சல் துறைமுகம் நம்ம கட்டியிருந்தோம்னாலும் சரி, இது போன்ற சேது சமுத்திரம் நிறைவேறி இருந்தால் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு சந்திச்சிருக்கும். அன்னைக்கு வந்து நிப்பாட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது எந்த பகுதி, இந்த ராமர் பாலம்னு சொல்லக்கூடிய பகுதி பாதிக்கப்படும், அது வந்து புனிதமான இந்துக்களுடைய புனிதமான விஷயம், எங்களுடைய நம்பிக்கை, அது நம்பிக்கையை வந்து கை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த பகுதியை வந்து கடல் மணல்கள் இரண்டு பக்கமும் வந்து நாடு இருக்குது, நடுவில் கடல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அலை இங்கிட்டாங்க அடித்து மணலை சேர்த்து வைக்குது. அதுதான் வந்து அங்கே சொல்லக்கூடிய ஜியாலஜிஸ்டுகள் சொல்லக்கூடிய விவரம். ஸோ அப்போ அந்த மணல் திட்டுகளை எடுத்துட்டோம்னா கப்பல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், பெரிய கப்பல்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து அந்த ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் கொடுத்த அறி. ஸோ இதன் அடிப்படையில் வந்து அந்த மணல் திட்டுகளை வந்து எடுக்க போகிறாங்க, அது வந்து ராமர் பாலம் வந்து அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தடுத்தாங்க. இன்றைக்கி அதே இடத்துல அந்த மணல் திட்டுகளை எல்லாம் வந்து காலி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து எண்ணெய் எடுக்க போகிறோம், இயற்கை எரிவாயு எடுக்க போகிறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிறோம்னு சொல்லி ஏலம் விட ஆரம்பித்தாங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தடுத்திருக்கு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா வந்து மீனவர்களுடைய வாழ்க்கை அங்கே பாதிக்கப்படும். நீங்கள் ஒன்று சேது சமுத்திர திட்டத்தின் போது என்ன சொன்னீங்க? மீனவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிறீங்க. அதை தாண்டி வந்து உங்களுடைய நம்பிக்கை வீணாக போகுதுன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து உங்கள் நம்பிக்கையெல்லாம் வீணாக போல, இயற்கை எரிவாயு எடுத்தால் போதுங்கிறீங்கல்ல. இது முதல்ல வந்து தமிழ்நாடு அரசு வந்து கண்டிக்குதுன்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மீனவர்களை குற்றம் சொல்வது இது போன்ற விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு விரோதமாக ரொம்ப சாதாரணங்க. துக்ளக்னு ஒரு பத்திரிகை வருது. துக்ளக் பத்திரிகை என்ன, அவனுடைய வேலை என்ன? தமிழர்களை திட்டி வெளியிடுறது. தமிழ்நாட்டில் தமிழில் தமிழர்களை திட்டி தமிழனே காசு கொடுத்து வாங்க வைக்கிறது, இதுதான் வேலை. அது ஒரு அரசியல் கட்சி பண்ணால் எப்படி இருக்கும்? அதான் பாஜக. இதுதான் வந்து நம்ம வந்து இதை உணர்ந்துக்கணும். இதன் அடிப்படையில் தான் இவங்க இயங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து யாரையாவது வந்து தொத்துக்கால் போட்டு தான் வந்து வண்டி ஓட்ட முடியுதே தவிர தனியாக வந்து அவர்களால் துணிச்சலாக நிற்க முடியாததுக்கான காரணமே அதான்.
சார், இன்னைக்கு முழுக்க சோசியல் மீடியால வந்து சில வீடியோஸ் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு வந்து மும்மொழி கொள்கைக்காக மாபெரும் தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்கள் வந்து அழைப்பு விடுக்கிற மாதிரியான ஒரு வீடியோ, அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த விடியல் பயணம் இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்தி ஒரு கிராமத்துல முத முறையா பஸ் வந்து விட்டுருக்காங்க. அந்த ஊர் மக்கள், பள்ளி மாணவர்கள் எப்படி வந்து அதை கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ. இன்னொரு ஒரு சிறுவர் பஸ்ல வந்து ஓட்டுநரும் நடத்துனரோ யாரோ அந்த பையனை கொஞ்சம் கண்டிச்சு பேசியிருக்காரு போல இருக்கு. நேரடியா அந்த போக்குவரத்து மினிஸ்டரே சந்திச்சு வந்து கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு அந்த பையனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இடம்.
இது எனக்கு ரொம்ப அந்த மூன்று வீடியோக்களும் ரைட்டு, பெரியார் அண்ணா கலைஞர் பேசக்கூடிய வீடியோக்களும் சரி, இது வந்து ரொம்ப உணர்ச்சிகரமாக இருந்தது.
அழகான வீடியோஸ் இது எல்லாம்.
அதுக்கு பிறகு வந்து ரெண்டு வீடியோ, ஒரு மொழி, அந்த மொழியை வைத்து அரசியல், இந்த இந்திய அரசியலே மொழியை சார்ந்துதான் இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்கள். அப்போ எல்லோரும் ஒரு இடத்துல கூடியிருக்கணும், அவ்வளோதான். இதுதான் இந்தியாவினுடைய ஒரு விஷயம். இதை தாண்டி இந்தியாங்கிறதுனா என்னென்னா, இவர்கள் எல்லாம் சேர்ந்தவர்கள் தான் இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ இந்த இடத்துல வந்து இது வந்து நம்மளுடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக நம்மளுடைய வழிநடத்திய தலைவர்களை வந்து ஒரு ஏஐ மூலமாக பேச வச்சுருக்காங்க. அவருடைய கருத்து, அது அண்ணாவினுடைய குரல் எல்லாம் அப்படியே இருக்குது, அவ்வளோ தூரம் தெளிவாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு வீடியோ இருக்குல்ல, இது ரெண்டுமே ஒரு துறை சம்மந்தப்பட்ட வீடியோ தான், போக்குவரத்து துறை சம்மந்தப்பட்ட வீடியோ. முதல்ல வந்து ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் வந்து எங்கள் ஊர்லேருந்து பஸ் இல்லை நான் அப்படின்னு கேட்குறாங்க. புது பஸ்ஸு, அந்த மகளிர் விடியல் பயணம்னு சொல்லி அந்த பஸ்ஸில் வந்து முதலமைச்சருடைய ஃபோட்டோ ஓட்டுன முதல் பஸ்ஸு கிளம்புது. அந்த ஊரில் இருக்க பெண்கள் ஏறி அமர்ந்திருக்கிறாங்க. அவ்வளோ மகிழ்ச்சியாக இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு புது பஸ் எங்கள் ஊர்லேருந்து கிளம்புதுன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் வந்து கோலம் போட்டு வரவேற்று இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கணும். யோசனை பண்ணி பாருங்கள், இது வந்து ஒரு நாளில் வந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும், அந்த மகிழ்ச்சி முடிஞ்சிடும். ஆனால் அன்றாடம் என்னவாக இருக்கும் என்றால், அந்த பஸ்ஸு அந்த டெய்லி போகும். அந்த பெண்களுக்கு ரொம்ப சாதாரணமாக ஒரு இயல்பான ஒரு நடைமுறையாக போயிடும். அரசு நமக்கு பேருந்து விட்டுருக்கு, அவ்வளோதான். நாம் இந்த பேருந்தில் ஏறினா நமக்கு கட்டணம் கிடையாது, நாம் வந்து எங்கே வேணாலும் செல்லலாம் அப்படிங்கிறதுங்கிறது வந்து ஒரு நடைமுறையாக மாறிடும். இதில் வந்து அரசு டெய்லி வந்து கிளைம் பண்ணிக்க போகிறதில்ல. டெய்லி வந்து அம்மா முதலமைச்சர் உங்களுக்கு பஸ் விட்டுருக்காருமா யாரும் சொல்ல போகிறது இல்லை. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பெண்களுக்கு ஒரு சில நாட்களில் மறந்து போயிடும். ஆனாலும் கூட அந்த மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் கொடுத்த உத்தரவாதம். ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாருன்னா இதுதான் விடியல். அதே மாதிரி தான் வந்து அடுத்த ஒரு வீடியோ,
யார் பேர் தெரியுமா? பேர் இருக்கா இல்லையா? அடுத்த தடவை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு, கண்டிச்சிருவோம் உங்களுக்கு, கவலைப்படாத. உன் பேர் என்ன? ரித்திக். நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற? இங்க ஹை ஸ்கூல்ல படிக்கிற. ரித்திக் எத்தனாவது? எயித்து. இவனை வந்து நேரா கேட்டு அந்த பஸ் கண்டக்டர் யார் திட்டினதுன்னு தெரிஞ்சுட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லு.
நேரடியாக ஒரு பள்ளி சிறுவன் போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட வந்து இந்த அரசு மீது எவ்வளவு நம்பிக்கை இருந்தால், இந்த அரசின் மீது எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட போய் இந்த கண்டக்டர் வந்து என்னை விமர்சனம் பண்ணுறாரு, திட்டுறாரு, பஸ் நிப்பாட்ட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி ஒரு புகார் சொல்ல முடியும். அரசு மீது நம்பிக்கை இருக்கணுமா இல்லையா? முதல்ல அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஒரு மக்களுக்கு அரசின் மீது நம்பிக்கை இருக்கணுங்க. இந்த மக்கள் வந்து அரசை நம்புகிறார்கள். இந்த அரசு அப்படி இருக்குது, மக்களுக்கான ஒரு அரசாக இருக்குது. நேரடியாக போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண, ஒரு சின்ன பையன் 8வது 7வது படிக்கிற பையன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான், இவர் இந்த கண்டக்டர் வந்து இப்படி பண்ணுறாரு, நடத்துனார் இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. உடனே அமைச்சர் கூப்பிட்டு அதிகாரிகள் கூப்பிட்டு யார் அந்த கண்டக்டர் என்னன்னு கேட்டு இந்த பையன் ஒரு புகார் வாங்கி நடவடிக்கை எடுக்குங்கிறாரு. இதுதான் வந்து விடியல், இதுதான் திராவிட மாடல் என்கிற ஒரு மகிழ்ச்சி தான் நமக்கு வந்து இன்னைக்கு நிலைத்திருக்கு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.